අමතක කරන්න එපා, ඇඩොල්ෆ් හිට්ලර් ජර්මනියේ බලය ලබා ගත්තේත් මේ වගේම මැතිවරණ ජයග්‍රහණයකින්.
கடும் சர்வாதிகாரியான ஹிட்லருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் பாரிய வேறுபாடுகள் இல்லை. தாய்நாடு பாசிசவாதத்திற்கு இரையாவதை தடுப்பதற்கு எதிர்க்கட்சிகளின் தற்காலிக ஒன்றிணைவு நிலையானதாக வேண்டுமென பிவித்துரு ஹெல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார். இருபதாம் திகதி சனிக்கிழமை கொழும்பில் இடம்பெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபத்தொன்பதாவது சம்மேளனத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், ரணில் விக்ரமசிங்க ஒன்றிணைவுக்கு தலைமைத்துவம் வகிக்க வேண்டுமென குறிப்பிட்டார். தாய்நாடு பாரிய சர்வாதிகார அச்சுறுத்தலை எதிர்கொண்டுள்ள நிலையிலேயே ஐக்கிய தேசிய கட்சியின் சம்மேளனம் இடம்பெறுகிறது. இலங்கையானது தொடர்ந்தும் ஜனநாயக நாடாகவே இருக்குமா அல்லது பாசிசவாதத்திற்கு இரையாகுமா என்ற அச்ச நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்த பாசிசவாதிகள் ஆயுதங்களோடு ஆட்சியை கைப்பற்ற வரும்போது அவற்றை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது எமக்கு தெரியும். இவர்களை எதிர்கொள்வதற்கு எமது இராணுவத்திற்கு சுயாதீன உரிமை உள்ளது. ஆனால் தற்போது தேசாபிமானிகள் என்ற போர்வையில் மக்கள் ஆணையுடன் பாசிசவாதிகள் ஆட்சியை கைப்பற்றியிருக்கின்றமை எமக்கு புதிய அனுபவமாகும். ஹிட்லர் ஜெர்மனியில் அதிகாரத்தை கைப்பற்றியமைக்கும் தற்போது ஜேவிபி ஆட்சியமைத்துள்ளமைக்கும் இடையில் பல ஒற்றுமைகள் உள்ளன. நேற்று நாமலுக்கு நடக்க இருந்தது அண்மையில் ரணிலுக்கு நடந்தது, நாளை நமக்கும் நடக்கலாம். இந்த பாசிசவாதிகள் இன்னும் என் பக்கம் திரும்பவில்லை என்று ஒவ்வொருவரும் அமைதியாக இருந்தால் அது பாரிய ஆபத்தாகும். வரலாற்றில் தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம், கொள்கைகளிலும் பாரிய மாற்றங்கள் இருக்கலாம். அவற்றில் எது சிறந்தது என்று தேர்ந்தெடுக்க வேண்டுமெனில் அதற்கு இந்த நாட்டில் ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கும் முதலாவதாக வாழ்வதற்கான உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி தொழிற்சங்கத்தினை அச்சுறுத்தும் போது கட்சி செயலாளர்கள் நாம் ஆட்சியை கைப்பற்றியது மீள கொடுப்பதற்கு அல்ல என்று கூறும் போதும், உயிர் தியாகம் செய்தாவது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வோம் என்று நகர மேயர்கள் கூறும் போதும் ஹிட்லர் நினைவுக்கு வருகிறார். அனுரகுமார திசாநாயக்க ஹிட்லரின் மறு உருவமா என்ற நியாயமான சந்தேகம் எழுகிறது என அவர் குறிப்பிட்டார்.
දැවැන්ත ආර්ථික අර්බුදය පාවිච්චි කරලා තමයි නාසි පක්ෂයේ නැගිටීම සිද්ධ වෙන්නේ. පස්වෙනි සමානකම, ජර්මනියේ ආර්ථික අර්බුදයට හේතුව යුදෙව්වන්ය කියලා පෙන්නලා යුදෙව්වන්ට වෛරය ගොනු කරලා තමයි මේ අය දේශපාලන බලය ගන්නෙ.